வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் த.வெ.க கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. சென்னை த.வெ.க தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் மக்களுக்காக த.வெ.க கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களுக்காக நீங்கள் செயல்பட வேண்டும் என கட்சி நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்று கோவை மக்களின் நீண்டகால பிரச்சனையாக உள்ள கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி த.வெ.க கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் அக்கட்சியினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் சுகாதாரத்திற்கும் கேடு விளைவிக்கும் வகையில் மோசமான சுற்றுச்சூழலுடன் அமைந்திருக்கும் குப்பை கிடங்கினால் மாசு ஏற்பட்டு நோய்களுக்கு மக்கள் உள்ளாகிறார்கள். தொடர்ந்து இந்த நிலை ஏற்பட்டால் அப்பகுதியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு கூட மிகவும் மோசமான நோய்கள் வர வாய்ப்புள்ளது. இதை பற்றி மக்கள் தொடர்ந்து பல போராட்டங்களை முன்வைத்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கவில்லை. அடுத்து வரவிருக்கும் தலைமுறைகளை கருத்தில் கொண்டு இன்று இருக்கும் தலைமுறையினர் மாசற்ற நோயற்ற சமுதாயமாக மாற வேண்டும் என்ற நிலைப்பாடுகளுடன் அப்பகுதியில் உள்ள மக்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு அளிக்க வேண்டும். உடனடியாக கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கை மாற்றி மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் அமைத்திட வேண்டும். காலதாமதமின்றி தயவு செய்து இந்த மனுவை ஏற்று உடனடியாக இதற்கு தீர்வு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
நீங்களே கேளுங்க.
வணக்கம்மா. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எந்த காரணத்துக்காக வந்திருக்கீங்க? இது சம்மந்தமாக மனு கொடுத்துருக்கீங்க?
என் பேர் விக்னேஷ். நான் வந்து கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளராக இருக்கேன், மாவட்ட கழக செயலாளராக இருக்கேன். தளபதி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு அறிவித்தார். அவர் அறிவிக்கும் போதே சொன்ன ஒரு உத்தரவு என்ன அப்படின்னா, மக்களோட போராட்டத்துக்காக நம்மளோட வாழ்க்கை இனி இருக்கணும், நம்மளோட பயணங்கள் இனி இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை தொடர்ந்து நம்ம தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள வெள்ளலூர் பகுதியில் சுமார் 20 ஆண்டு காலமாக மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்றும் அதுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மரியாதைக்குரிய மாநகராட்சி கலெக்டர் அவர்களுக்கு, சாரி மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு வந்து மனு கொடுக்க வந்திருந்தோம்.
அந்த மனுவில் வந்து இப்போ இந்த நடவடிக்கை இல்லைன்னா அடுத்த கட்டமாக என்ன மாதிரி போராட்டம் மேற்கொள்ள இருக்கீங்க?
மனு கொடுத்துருக்கோம். அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை நினச்சி அது மனசாட்சியோட மனிதான்மையோட அவங்க வந்து அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஒருவேளை அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த பகுதியில் இருக்கும் மாணவர்களுடனும் பொதுமக்களுடனும் இணைந்து தீவிரமான போராட்டத்தை முன்னெடுப்போங்கிறதையும் தளபதியின் சார்பாகவும் தலைமையின் சார்பாகவும் இங்கே தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடம் நிறைவு போகுது. இந்த சூழலில் வந்து இப்போ புதுசாக பொறுப்பெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பொறுப்பு போட்ட உடனே மக்கள் பிரச்சனை கையில் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
நாங்கள் வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இருந்தே மக்களோட தான் இருக்கோம். இந்த அப்போ வந்து சும்மா சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகள், ப்ளஸ் சாக்கடைகள் பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆதார் கார்டு பிரச்சனை, இந்த மாதிரி எது இருந்தாலும் நாங்கள் எங்கள் சமூக சேவையாக அதை செஞ்சிட்ருந்தோம். இப்போ தமிழக வெற்றி கழகம் தமிழக மக்களுக்காக ஆரம்பிச்சிருக்கு. அதனால் மக்களோட அடிப்படை தேவைகள், அரசிடமிருந்து வர வேண்டிய நிரந்தர தேவைகள், அதை எல்லாத்தையுமே சரியாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட பணியாக இருக்கும்.
இப்போ குப்பை கிடங்கு இப்போ கையில் எடுத்துருக்கீங்க, அடுத்த கட்ட பிரச்சனை ஏதாச்சும் கோயம்புத்தூரில் பார்க்க போகிறீங்க?
பிரச்சனை இல்லாத கோயம்புத்தூரே இல்லை. கோயம்புத்தூரில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ நாங்கள் அதை கையில் எடுக்கும்போது தான் தெரியுது. குப்பை கிடங்குலேருந்து நம்மளுடைய அந்த பேருந்து நிலையம், வெள்ளலூர் பேருந்து நிலையத்திலேருந்து அது போக பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் இப்போது வெள்ளலூர் குப்பை கிடங்கு முதல்ல கையில் எடுத்திருக்கோம். அதுக்கான தீர்வை நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளையும் தமிழக வெற்றி கழகம் தெற்கு மாவட்டம் தொடர்ந்து செயல்படும்.